இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆய் சொல்லக்கூடாது பாவம். வீட்டுக்கு வந்தாதான் ஆய் சொல்லணும்.
சாப்பிடு சாப்பிடு
காட்டுக்குள்ள தானே உட்காந்துருக்கு.
சாப்பிடுங்க ரெண்டு பேரும். காட்டையே பார்த்துக்குங்க. ஆயா கூட உக்காந்துருங்க போய்.
ஆயாவும் தாத்தாவும் உட்காந்து
ஆயாவும் தாத்தாவும்.
எதுக்கு வந்து அத்தாய்க்கு மேலே இருக்குது.
தேங்காய் ஏன் அப்புறம் பெரியப்பா?
ஆ ஆ
ஆ
மாமன் இன்னும் வரல, பெரிய மாமன் இன்னும் வரும். எங்கே
ஆ ம்
அரிசி அவங்க கூட எடுத்து போம்மா கொல்ல போட்டு வந்துருமா, எல்லாம் திங்குமா.
ஆமா, ஒரு பேக் நிறையா நைட்டே அரிசியை பையிலே போட்டு ஊற வச்சிருவாரு.
ம்
அப்புறம் அப்படியே பையோட எடுத்துட்டு தண்ணி வடிட்டுன்னு காலைல எடுத்து வச்சிருவாரு. ஏன்னா வண்டியில ஒழுதுருமா. அப்புறம் தண்ணியெல்லாம் இருந்ததுக்கு அவர் வேலைக்கு கிளம்புறதுக்குள்ள தண்ணி இருத்துரும்.
ஆமாம்,
அதை எடுத்து வச்சுட்டே போறப்பெல்லாம் அள்ளி போட்டு போவேன்.
எங்கே அப்படி போட்டும் காப்பாற்றுறியா ஆஞ்சநேயரா? எங்கே டப்பா எடுத்தாஞ்சு? டப்பா எங்கே வச்சுதோ தெரியலையா?
ஏ இறங்கு கீழே, எதுக்கு என்ன பிடிச்சி
அங்கே தான் மேலே வச்சிருக்கு.
ஆ
வச்சுக்கிற?
அங்கே தான் திட்டு மேலே தான் வச்சிருக்கு.
பாடுறா, எதுக்கு எடுத்தாஞ்சோ தெரியலையே.
கீழெல்லாம் கிடந்துச்சு, தூக்கி வச்சுக்கிச்சு கையில்.
ஆ ஆ போச்சுடா, கீழே போட்டுச்சுடா. ம் இங்கே எடுக்குது பாடுறா. காரத்தட்டை எப்படி நவுத்தி
செருப்பு தூக்கிட்டு போயிரு நவிலா.
முன்னால் இருக்கிறது தான் பெருசா?
ம்
ம்
குரங்கு வந்து மனசன் வந்தான்.
ஆமாம்.
நீ போய் அங்கே
ஏ என்ன வா, அது ஒன்று வந்து கடிச்சிட்டு போயிரும் பார்த்துட்டு. குடி சுத்தி குத்தி குடிக்கலாம்.
இந்தா.
தூக்கிட்டியா? இங்கேயும் பாருங்க, ஒரே பாரு.